அனைத்து இடைநிலை ஆசிரியர்களுக்கும் வணக்கம். நேற்றைய தினம் ஆசிரியர் தேர்வு வாரியம் பத்திரிகை செய்தி ஒன்றை வெளியிட்டுள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான இடைநிலை ஆசிரியர் தேர்வுக்கான ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் அறிவிக்கை எண் ஒன்று பார் இருபது இருபத்தி நாலு நாலு ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலின் படி இருபத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஒளியியல் குறி அங்கீகாரம் ஆப்டிக்கல் மார்க் ரெகக்னேஷன் ஓஎம்ஆர் மூலம் தேர்வு நடத்தப்பட்டது. இத்தேர்வில் இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி பத்தொன்பது தேர்வர்கள் கலந்து கொண்டனர். மாண்பமை சென்னை உயர்நீதிமன்ற வழக்கு எண் W M P number one six three five three of twenty twenty four and batch cases தீர்ப்பாணை நாள் பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கிணங்க மேற்காணும் போட்டித் தேர்வில் பார்ட் பியில் தமிழ் மொழி வினாக்கள் கொண்ட ஏ வகை வினாத்தாளுக்குரிய கேள்விக்கான தற்காலிக உத்தேச விடைக்குறிப்புகள் டென்டேட்டிவ் ஆன்சர் கீ ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளமான W W dot T R B dot T N dot G O V dot இனில் இருபத்தெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று அப்ஜெக்ஷன் ட்ராக்கருடன் வெளியிடப்பட்டது. தற்காலிக விடைக்குறிப்பிற்கு இருபத்தெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிற்பகல் ஐந்து மணி வரை தேர்வர்கள் இணைய இணைய வழியில் தங்களது ஆட்சேபனைகளை அப்ஜெக்ஷன்ஸ் தெரிவிக்க வாய்ப்பு வழங்கப்பட்டது. அதன் அடிப்படையில் மேற்காண் தேதிகளில் பெறப்பட்ட அனைத்து ஆட்சேபனைகளும் பாடவாரியாக வல்லுநர் குழு அமைக்கப்பட்டு முழுமையாக ஆய்வு செய்யப்பட்டது. ஆய்வுக்கு பின் பாட வல்லுநர்கள் குழுவால் இறுதி செய்யப்பட்ட விடைக்குறிப்புகளின் அடிப்படையில் பார்ட் பியில் தமிழ் மொழி வினாக்கள் கொண்ட வினாத்தாளினை எழுதிய தேர்வர்களது ஓஎம்ஆர் விடைத்தாளினை கணினிமயமாக்கப்பட்ட மின்னணு செயல்முறை கம்ப்யூட்டரைஸ்ட் எலக்ட்ரானிக்ஸ் ப்ராசஸ் மூலம் மதிப்பீடு செய்து மதிப்பெண்கள் கணக்கிடப்பட்டன. தற்பொழுது இத்தேர்வில் பார்ட் பி தமிழ் மொழி வினாக்கள் கொண்ட வினாத்தாளினை எழுதிய அனைத்து தேர்வர்கள் பெற்ற மதிப்பெண்கள் மற்றும் இறுதி விடைக்குறிப்புடன் இன்று வெளியிடப்படுகிறது. மேலும் பாட வல்லுநர்களின் முடிவே இறுதியானது என்று அறிவிக்கப்படுகின்றது. மேற்கொண்டு எவ்வித ஆட்சேபனைகளையும் ஆசிரியர் தேர்வு வாரியம் ஏற்க இயலாது. பாட வல்லுநர் வல்லுநர்களின் முடிவே இறுதியாகும். இந்த செய்தியானது நேற்றைய தினம் ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. சம்பந்தப்பட்ட தேர்வர்கள் இதனை அறிந்து கொண்டு அதற்கேற்றபடி செயல்படுமாறு கேட்டுக்கொள்கிறேன். தேவைப்படுவோருக்கு பகிருங்கள். நன்றி.